வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் ஏக்கம் இங்கே கவிதைகளாக. இன்றைய தலைப்பாக அச்சு வெள்ள பேச்சுக்காரி. அச்சு வெள்ள பேச்சுக்காரி, செக்க செவந்த உருவக்காரி, சோள பல்லுக்காரி, வட்ட நிலா முகத்துக்காரி, சிற்றுடை உடம்புக்காரி, காந்த விழி கண்ணுக்காரி, முத்தெடுத்த மூச்சுக்காரி, முத்தமிட்ட உதட்டுக்காரி, முத்தெடுத்த மூச்சுக்காரி, முத்தமிட்ட உதட்டுக்காரி, பஞ்சு மிட்டாய் இதழக்காரி, சரவெடி பேச்சுக்காரி, சினுங்கும் கொலுசுக்காரி, கண்ணாடி வளையல்காரி, கருமை மிகு கொண்டைக்காரி, அசைந்தாடும் ஜிமிக்கிக்காரி, வண்ணமிகு ஓவியக்காரி, மோதிர விரலுக்காரி, கால ரெண்டு மெட்டிக்காரி, பெரிய பொட்டுக்காரி, இனிதென பேசிடும் உறவான சொந்தக்காரி, இனிதெனவே பேசிடும் உறவான என் சொந்தக்காரி. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், குரல் வடிவமாக உங்கள் அன்பு சகோதரி கண்ணம்மா, கரூரிலிருந்து. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.